கேகேநகர்லேருந்து
கொளத்தூர்லேருந்து வரேன், சென்னை.
திருவொற்றியூர்லேருந்து வரேன்.
சாராம் பொத்தேரி.
நீங்க வெளியே உட்காந்துங்கம்மா.
எங்க இருந்துமா வரீங்க?
கொளத்தூர் வரட்டே.
எங்க இருந்து
கேமரா வந்து வெளியே
எங்க இருந்துமா வரீங்க?
பெங்களூர்.
எங்க இருந்து?
கோடம்பாக்கம் அப்பாசாமி. நான் போரூர்.
எங்க இருந்து ஐயா வரீங்க?
திருவள்ளூர்.
எங்க இருந்து ஐயா?
கிருஷ்ணகிரி.
எங்க இருந்து ஐயா வரீங்க? எங்க இருந்து வரீங்க?
பெங்களூர்ல இருந்து வர்றோம்.
எங்க இருந்து ஐயா?
பெங்களூர். பெங்களூர்.
எங்க இருந்து ஐயா வரீங்க?
கொளத்தூர், பேசின் பீச்.
எங்க இருந்துமா வரீங்க? நீங்கயா?
திருமலை.
கை கால் வலிக்கு அதிக மக்கள் தேடி வரக்கூடிய இடம் தான் சென்னையில் போரூர் ஐயா கோயில். நிறைய பேர் கேமரா பார்த்தோன்னே ஓடி போயிடுறாங்க. கேமராவில் வந்து பதிவானதை பார்த்து தான் வீடியோ பார்த்தா நீங்களே அங்கே போகிறீங்க. அப்போ கேமரா பார்த்து ஓடனா என்ன அதில் லாஜிக் இருக்குதுன்னு ஒன்றும் புரியல. நிறைய மக்களுக்கு கை கால் வலி குணமாவதற்கு இந்த இடத்துக்கு ஒரு வாய்ப்பு. குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு எல்லாரும் நோய்வாய்ப்படாமல் உங்கள் கர்மாவை அனுபவிக்காமல் இந்த பூலோகத்தை விட்டு நீங்கள் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கடவுள் கடைசி காலத்தில் மட்டும்தான் வச்சு செய்வதாக சொல்கிறாங்க. இங்கே போனால் கொஞ்சம் தீர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது.